எந்த Dresses எடுத்தாலும் சரி வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். நான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க். ஆக்சுவலா இது பேக் அண்ட் ஃப்ரண்ட் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட வரும். நல்ல ஒரு ஃபுல் ஸ்லீவ்ல வந்திருக்கும். வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். நீங்க வந்து டை பண்ணி ஃபிட்டிங்கா போடனாலும் நீங்க போட்டுக்கலாம். ஃபுல் ஸ்லீவ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட சேர்த்தியே பாத்தீங்கன்னா வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். கிராண்ட் கலெக்ஷன்ல இந்த மாடல் இது பாருங்க. ஃப்ளோர்ல வெறும் 399 ரூபாய் தான். இதுல எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதுவும் 399 ரூபாய் தான். பிரீமியமான பிராண்டட் காட்சஸ். இந்த மாதிரி காட்சஸ் நீங்க போட்டு பழகிட்டீங்கன்னா இதை தவிர வேற எந்த ட்ரெஸ்ஸுமே போட மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாவும் இருக்கும், செம சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேப்ரிக் உங்களுக்கு என்ன வாஷ் பண்ணாலும் அப்படியே தாங்க இருக்கும். ஃபேப்ரிக் குவாலிட்டி சூப்பரா இருக்குங்க. ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாடல்ல வந்துரும். ஜஸ்ட் 399 ருபீஸ் மட்டுமே. கிராண்டான ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிராண்டடுங்க. ஸோ இதுலயுமே mirror work, stone work, sequins work எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எந்த டிஷ்யூ கவுன்ஸ் எடுத்தாலும் சரி, ஏலைன் மாடல் எடுத்தாலும் வெறும் 399 தான். பேண்ட், டாப், ஷாலு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா நீங்க எந்த 3 பீஸ் செட் எடுத்தாலும் வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். VR fashion அப்படின்னாலே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ் தான். எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ல தான் இருக்கும். செம சூப்பரான பிரீமியம் குவாலிட்டி காட்செட்ஸுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. செப்டம்பர் 21 வரைக்கும் மட்டும் தான் இந்த ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா எது எடுத்தாலும் வெறும் 399 தான். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இந்த இடம் பாத்தீங்கன்னா VR ஃபேஷன்ல எல்லாமே கிராண்டான கலெக்ஷன், பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. 3 பீஸ் செட்ஸ் இருக்கு, உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ல கவுன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம டிஷ்யூ கவுன்ஸும் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷனுங்க. காட் செட்ஸ்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப பிரீமியமான காட் செட்ஸ் உங்களுக்கு பார்ட்டி வேர் காட் செட்ஸ் நிறைய வந்திருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தடவை சேல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த Dresses எடுத்தாலும் சரி வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது எல்லாமே நல்ல ஒரு கவுன்ஸ் உங்களுக்கு பஃப் ஸ்லீவோட லேயர் மாடல்ல கொடுத்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இதுலயே உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு ஓவராலா ஃபர்ஸ்ட் காட்டிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னா பாத்திரலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா டிஷ்யூ கவுன்ஸ் நல்ல ஒரு ஏர்லைன்ல கொடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா எது எடுத்தாலும் வெறும் 399 தான். இதுலயே உங்களுக்கு நிறைய கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான உங்களுக்கு கவுன்ஸ் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம நான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க். ஆக்சுவலா இது பேக் அண்ட் ஃப்ரண்ட் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட வரும். நல்ல ஒரு ஃபுல் ஸ்லீவ்ல வந்திருக்கும். ஸோ இதுல கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. இதுவும் 399 தான். யூஸ்வலா நீங்க ஒரு டெய்லர் கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ற காஸ்டே பாத்தீங்கன்னா 800 கேட்பாங்க. பட் உங்களுக்கு வித் ஸ்டிச்சிங்கோட ஸ்டோன் ஒர்க்கோட எல்லாமே இருக்குங்க. வெறும் 399 ரூபாய் மட்டும் தான். ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுலயே உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா கிராண்டா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வேர் பண்ணும்போது ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேர் லுக்கு இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காட் செட்ஸ், இது எல்லாமே பிரீமியமான காட் செட்ஸுங்க. ஸோ காட் செட்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் வெறும் 399 ரூபாய் தான். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா 3 piece set collection, pant, top, shawl அப்படியே உங்களுக்கு செட்டா வந்துடும். ஷால் எல்லாமே பாத்தீங்கன்னா செம கிராண்டா இருக்கும். தனியா வாங்குனீங்கன்னா அதுவே 150 ரூபாய் வரும். ஆனா உங்களுக்கு ஃபுல் செட்டே வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இங்க இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம காட் செட்ஸ்லேயே பிரீமியமான co-ord set, party wear co-ord sets எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் வீக் மட்டும்தான், செப்டம்பர் 21 வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டேரக்ட் மட்டும்தான், ஆன்லைன் கிடையாது. நீங்க டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம VR fashion Coimbatore R.S.puram DB road Annapoorna ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நான் வேர் பண்ணிருக்கேன் இல்லையா, நான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு ஆக்சுவலா பேக் நாட்டோட கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து டை பண்ணி ஃபிட்டிங்கா போடனாலும் நீங்க போட்டுக்கலாம். ஃபுல் ஸ்லீவ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லுமே கிராண்டான ஸ்டோன் ஒர்க்ஸ். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் செம லென்த்தா இருக்குங்க. ஸோ நான் வேர் பண்ணிருக்கலே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு லென்த்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெறும் 399 ரூபாய். ஸோ இதுல கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இந்த ஃபேப்ரிக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஆகாது. எவ்வளவு வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ ரொம்ப அழகா இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து தீபாவளி வரப்போகுது இல்லைங்களா, அதனால இப்போ உங்களுக்கு கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. உங்களுக்கே தெரியும், நார்மலா வந்து நம்ம ஒரு ஸ்டிச்சிங் பண்ணோம் அப்படின்னாலே இந்த மாதிரி கவுன்ஸ்க்கு மினிமம் 800ல இருந்து 1000 1500 வரைக்கும் வாங்குவாங்க. பட் இவ்வளோ ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கூட சேர்த்தியே பாத்தீங்கன்னா வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு இதுல M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எது பிடிச்சிருக்கோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் கலெக்ஷன்ல இந்த மாடல். இது பாருங்க, ஃப்ளோர் லென்த் நான் எங்க வச்சிருக்கேன்னு இங்க இருந்து ஃப்ளோர் லென்த் வரைக்கும் இருக்கு. ஸோ இதுல ஸ்லீவும் பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இங்க மேல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒர்க் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா நீங்க போடும்போது ஒரு போட் நெக் மாடல்ல வருங்க. ஸோ இதுவும் பேக்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம கிராண்டா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு வந்து நீங்க ஷால் போட்டும் போடலாம். ஷால் போட்டீங்கன்னா இன்னும் செம கிராண்ட் ஆயிரும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்குங்க. ஃபேப்ரிக் குவாலிட்டி சூப்பரா இருக்கு. நீங்களே சீரியஸா சொல்லுங்க, இது நீங்க வெளியே எடுக்கணும்னா கண்டிப்பா ஒரு 800 900 ஏன் 1200 வரைக்குமே வெளியே வந்து சார்ஜ் பண்றாங்க. ஆனா இது வெறும் 399 ரூபாய் தான். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குங்க. ஆக்சுவலா இங்க ஒரு செட் ஆஃப் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. ஸோ நான் இதையும் காட்டிடுறேன். ஸோ இதுல எந்த கலர் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு 399 ருபீஸ் மட்டும்தான். சூப்பரா இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஃபேப்ரிக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால நீங்க எது வேணும்னாலும் ஆனா டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்ப சீசன் அப்படிங்கறனால உங்களுக்கு எல்லாருமே இந்த மாதிரி கிராண்டான Dress இந்த ரேட் அப்படிங்கும் போது எடுத்துட்டு போயிருவாங்க. அதனால நீங்களும் மிஸ் பண்ணாம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கவுன் மாடலுங்க. ஸோ ஆக்சுவலா உங்களுக்கு வித் லைனிங்கோடவே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பஃப் மாடல் பஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க, லென்த்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 3/4 உங்களுக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இதில் எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் 399 ரூபாய் தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டெய்லர் கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ் லெட்டர்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கார்ட்டூன் இது போட்டும் கொடுத்துருக்காங்க. கேரக்டர்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த எல்லோ எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுல எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். ஸோ அதுலேயே உங்களுக்கு பேட்டர்ன்ஸும் கலர்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அதே தான், நிறைய கலர்ஸும் உங்களுக்கு டிசைன்ஸும் இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க ஒரு ஆங்கிள் ஃபிட் போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். பேக் அண்ட் ஃப்ரண்ட் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ல வந்துடும். ஜஸ்ட் 399 ருபீஸ் மட்டுமே. இங்க பாருங்க, இதுலேயும் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி மாடல் நீங்க எது எடுத்தாலும் 399 ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம ஸோ உங்களுக்கு ஏ லைன்லயும் கொடுத்துருக்காங்க. அதுவும் டிஷ்யூ கவுன்ஸுங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஏ லைன்லயும் உங்களுக்கு டிஷ்யூ கவுன்ஸ் சூப்பரா இருக்கும். மாடல் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, எவ்வளவு கிராண்டான ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிராண்டடுங்க. ஸ்லீவ்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் 399 தான். ஸோ இதுவே வந்து வெளியில வந்து உங்களுக்கு 1000 999 அந்த மாதிரி எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஜஸ்ட் உங்களுக்கு 399 ருபீஸ் மட்டும்தான். இதுலயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. சைஸஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்கும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவுன் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஏ லைன்லயும் இருக்கு, உங்களுக்கு கவுன்லயும் இருக்குங்க. ஸோ எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ஏ லைன் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுலயுமே mirror work, stone work, sequence work எல்லாமே வச்சிருக்காங்க. எது பிடிச்சிருந்தாலும் சரி நீங்க சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 399 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்காது. ஏன்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு எடுத்துட்டு போயிருவாங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்கு. M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பாருங்க, சூப்பரா இருக்கு இல்லையா மாடல்ஸ் எல்லாமே. ஸோ இதுலயே நிறைய கலர்ஸும் டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஆனா செப்டம்பர் 21 தாங்க லாஸ்ட் டேட். அதுக்குள்ள வந்து எடுத்துக்கோங்க. பட் நீங்க இப்ப வீடியோ பாத்துட்டீங்கன்னா நீங்க சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அப்புறம் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்காது, வேற கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். பட் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பார்த்த உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எந்த டிஷ்யூ கவுன்ஸ் எடுத்தாலும் சரி, ஏ லைன் மாடல் எடுத்தாலும் வெறும் 399 தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட், டாப்பு, ஷாலு. ஸோ இந்த ஷால் பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்கு, நல்ல ஒரு கோல்டன் லைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்க எந்த 3 பீஸ் செட் எடுத்தாலும் வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் நீங்க தாராளமா காலேஜ் வேர், ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் நீங்க போட்டுட்டு போலாங்க. சூப்பரா இருக்கும், கம்ஃபர்டாவும் இருக்கும். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. ஸோ 3 பீஸ் செட்ஸே பாத்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு நார்மலா தான் இருக்கும். பட் அதேவே 650 750ன்னு விற்கிறாங்க. பட் நம்ம VR ஃபேஷன்ல இந்த மாதிரி நல்ல கிராண்டான 3 பீஸ் செட்டு வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயான் மாடலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயே நிறைய பேட்டர்ன்ஸும் டிஃப்ரெண்ட் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. டார்க் கலர்ஸ் இருக்கு, பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு. இல்ல பிரீமியமா வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறத பாருங்க, இங்க இருக்கிறதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் செட் தான். இதுவும் ரயான் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது பேண்ட், டாப்பு, ஷாலு அப்படியே உங்களுக்கு செட்டாவே வந்துடும்.
ஸோ இதுலேயும் பாருங்க நிறைய டிசைன்ஸ் இருக்கு. உங்களுக்கு M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எது வேணும்னாலும் சரி சீக்கிரமா வாங்க. 1 வீக் ஆஃபர் மட்டும்தான். செப்டம்பர் 21ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டுங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ரேட்ல கண்டிப்பா கிடைக்காது. VR fashion அப்படின்னாலே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ் தான், எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ல தான் இருக்கும். ஸோ அதனால இந்த தடவை போட்டிருக்க கலெக்ஷன்ஸையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ நீங்க 399 அப்படின்னா வெளியில எல்லாம் நீங்க இதெல்லாம் 1000 ரூபாய்க்கு மேல கொடுத்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இங்க எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருப்பாங்க. இந்த கலர்ஸும் பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் டக் டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிடையாதுங்க, டேரக்டா மட்டும்தான் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே பாருங்க, ஃப்ளோரல் டிசைன் இருக்கு, ஜாமெட்ரிக்கல் டிசைன் பேட்டர்ன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபிளார்ஸ்ல நிறைய இருக்குங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா இப்போ ஒரே டிசைன் எடுக்கிறீங்கன்னா அதுல கலர் வெரைட்டிஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த 3 பீஸ் செட்ஸ் எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 399 ஒன்லி. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அப்படியே செட்டா வந்துரும். கலர்ஸ் பாருங்க நிறைய இருக்கு. உங்களுக்கு செல்ஃபா வேணும்னாலும் இருக்கு, இல்ல கான்ட்ராஸ்டா வேணும்னாலும் இருக்கு. ஸோ எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 399 மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம காட் செட்ஸ், அதுவும் பிரீமியமான பிராண்டட் காட் செட்ஸ் பாக்குறோங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வி நெக்ல கொடுத்துருக்காங்க. பாட்டமும் அதுக்கப்புறம் டாப்பும் வந்துடும். ஸோ ஜஸ்ட் 399 ருபீஸ் மட்டும் தான். ஸோ இதுலேயும் பாருங்க நிறைய டிசைன்ஸும் உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. பேண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாசோ பேண்ட் மாதிரி நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு லிவா டேக்கோட தான் இருக்கும். பிராண்டட் அப்படிங்கும் போது உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். இது பாருங்க we neck, நான் சொன்ன மாதிரி we neck மாடலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி காட்செட்ஸ் நீங்க போட்டு பழகிட்டீங்கன்னா இதை தவிர வேற எந்த ட்ரெஸ்ஸுமே போட மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைடில் பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வித் பேக்கெட்டோடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 399 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் பாருங்க கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எது வேணும்னாலும் சரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. இதெல்லாம் பாருங்க எக்ஸல் சைஸே நல்லா பெருசா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 399 தான். ஸோ அது மட்டும் இல்லாம இதுலயும் பார்த்துட்டீங்கன்னா வி நெக்லயே நிறைய கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு டெய்லியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். ஏன்னா கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ண பண்ண பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு மாத்திட்டே இருப்பாங்க. ஸோ எல்லாமே பாருங்க செம சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேப்ரிக் உங்களுக்கு என்ன வாஷ் பண்ணாலும் அப்படியே தாங்க இருக்கும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி போட்ட செல்ல பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல எல்லாமே சூப்பரா இருந்தது. இப்போ வரைக்கும் ஒரு 4-5 வாஷ் பண்ணியிருப்பேன். ஆனா எதுவுமே ஆகல. இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த ஃபேப்ரிக்ல கண்டிப்பா மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. ஸோ இதுல கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 399 ருபீஸ் மட்டும் தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா காட்செட்ஸ் மாதிரியே உங்களுக்கு வேணும்னாலும் இருக்குங்க. இல்ல கீழே வந்து பிளைனா வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 399க்கு கொடுக்குறாங்க. ஏன்னா இதை விட உங்களுக்கு குவாலிட்டி சுமாரா இருக்கிறதுவே பாத்தீங்கன்னா வெளியில 600 ரூபாய்க்கு மேல வித்துட்டு இருக்காங்க. பட் இது எல்லாமே செம சூப்பரான பிரீமியம் குவாலிட்டி காட்செட்ஸுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது கண்டிப்பா நீங்க கேட்டு வாங்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டி சூப்பரா இருக்கும். நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா ஆல்ரெடி யூஸ் பண்ணனால தான் நான் சொல்றேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த குவாலிட்டியில இருக்கிறது நீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் 399 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதுலயே M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் டெய்லியுமே உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே மாறிட்டே இருக்கும். ஸோ ரிப்பீட்டடா உங்களுக்கு வராது. அதனால நீங்க பாக்குறீங்கன்னா உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சோல்ட் அவுட் ஆயிருங்க. ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு காட்செட்ஸ்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காட்செட்ஸும் வச்சிருக்காங்க. இப்போ செல்ஃபா வேணும் அப்படின்னா கூட வி நெக்ல நம்ம பார்த்தோம் இல்லையா அதுக்கு முன்னாடி, ஸோ அந்த மாடல்லையும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுவும் பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாசோ மாடல்ல இருக்கும். ஸோ இதுல வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ரீமியமா இருக்கும், பிராண்டட் டேக்கோட உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஜஸ்ட் 399 ருபீஸ் மட்டும்தான். வெறும் 399 ரூபாய்க்கு பேண்ட்டு டாப்பு அப்படியே உங்களுக்கு செட்டாவே வந்துருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ லைன் மாடல்ல இருக்கக்கூடிய காட்செட்ஸ். ஓகேங்களா, நிறைய மாடல் இருக்கு. ஸோ எது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். 399 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்ல வந்து ஏ லைன் டைப்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுல உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வி நெக்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி வி நெக்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் 399 ரூபாய் மட்டும்தாங்க. பேண்ட் டாப்பு அப்படியே உங்களுக்கு ஃபுல் செட் வந்துடும். ஜஸ்ட் 399 தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆலியா கட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. டாப் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இதுவும் 399 தாங்க. எந்த Dress எடுத்தாலும் சரி, எந்த மாடல் எடுத்தாலும் சரி, ஜஸ்ட் 399. நீங்க கிராண்ட் ட்ரெஸ்ஸஸ் எடுத்தாலும் சரி, இல்ல இந்த மாதிரி காட்செட்ஸ் எடுத்தாலும் காட்செட்ஸ்லேயே பிரீமியம் காட்செட்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். செப்டம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம VR ஃபேஷன்ல நீங்க இப்போ வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. எல்லாமே செம கிராண்டா இருக்குங்க. ஸோ அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா VR fashion பொறுத்த வரைக்கும் அதுதான், நீங்க எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். செப்டம்பர் 21 தான் லாஸ்ட். ஓகேங்களா, ஆன்லைன் கிடையாது, டேரக்ட் விசிட் மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.